இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செய்தி வந்து உக்ரைனை பற்றி. ரஷ்யா இன்று உக்ரைனை துவம்சம் செஞ்சுருக்காங்கன்னே சொல்லலாம். உக்ரைனோட முக்கிய பகுதிகளில் ஒரு இருபத்தி நாலு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, பத்தொம்போது பேர் வந்து இன்ஜூரி ஆகியிருக்காங்க, பல கட்டிடங்கள் சேதமாயிருக்கு, பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கு உக்ரைனுக்கு. இன்றைக்கி எந்த பகுதினா டோனக்ஸ் ரீஜியன் பகுதியில் வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. மேலும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி என்ன சொன்னார்னா, ரஷ்யாவை எதிர்ப்பதற்கு உலகில் போதுமான எந்த ஒரு அரச நாடும் சரியான முறையில் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என ஜெலன்ஸ்கி கூறியிருக்கிறார். அடுத்து நம்ம பார்க்குறது போலந்தை பற்றி. போலந்து வந்து உக்ரைனோட எல்லை பகுதியில் ஒரு ஐம்பது மைல் தூரத்துக்கு ஷ ஷேர் பண்ணுது. அந்த ஐம்பது மைல் தூரத்தில் வந்து போலந்தோட ஒரு பார்டரில் ஒரு ஏர்போர்ட் ஒன்று இருக்குது. அந்த ஏர்போர்ட்டில் வந்து இன்றைக்கி ரஷ்யா வந்து தாக்குதல் நடத்தியிருக்கு. அந்த தாக்குதலில் அந்த ஏர்போர்ட் வந்து செயல்பட முடியாத அளவுக்கு போயிருக்கு. போலந்து அந்த எல்லை பகுதியில் வந்து பாதுகாப்பு அதிகரிச்சிருக்காங்க. மேலும் பயிற்சி மேற்கொள்கிறாங்க, படை வீரர்களை அதிகரிச்சிருக்காங்க அந்த பகுதியில். அடுத்து நம்ம பார்க்குற செய்தி வந்து கத்தாரை பற்றி.
இஸ்ரேல் நேற்று கத்தாரில் தாக்குதல் நடத்தியதற்கு கத்தார் வந்து இன்றைக்கி அமெரிக்காவை பார்த்து கேட்குறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எங்கள் இடத்துல இராணுவ தளம் இருக்குல்ல, அது ஏன் வான் எல்லையை வந்து பாதுகாக்கலை? எப்படி அந்த மிசைல் வந்து எங்கள் நாட்டுக்குள்ளே அடித்தது? இதுக்கு நான் மேலும் இதுக்கான தக்க பதில் எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அமெரிக்காவோட ஆயுதங்கள் க கத்தார் எல்லையில் இருக்குது, அதை கொண்டு இஸ்ரேலை தாக்குவதற்கு எங்களுக்கு முழு சுதந்திரமும் உள்ளது, எங்கள் நாட்டின் இறையாண்மை காப்பதற்கு அப்படின்னு சொல்லி கத்தார் நேற்று வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு அனுமதி கேட்டிருக்காங்க. அமெரிக்க ஆயுதத்தை கொண்டு கத்தாரை தாக்குவதற்கு அமெரிக்காவிடம் அனுமதி கேட்டிருக்கிறது கத்தார். இதற்கு அமெரிக்கா அனுமதி தருமா என்னன்னு தெரியல.
உக்ரைனை பற்றி என்ன செய்தி? உக்ரைன் என்ன சொன்னாங்கன்னா, நேற்று கிரிமியாவை நாங்கள் தாக்கியிருக்கோம், ரஷ்யா கட்டுப்பாட்டில் உள்ள கிரிமியாவை தாக்கினால முக்கிய பகுதிகள் அங்கே இழந்திருக்காங்க ரஷ்யா. அதனால் பதில் தாக்குதல் இருக்கக்கூடும். உக்ரைனிய மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுமாறு உக்ரைனிய அரசாங்கம் என்று கூறியுள்ளது. அடுத்து நம்ம பார்க்குறது ஈரானை பற்றின செய்தி. ஈரான் இன்றைக்கி என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ஐஏஇஏ வந்து இன்றைக்கி வந்து உள்ள நாங்கள் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஈரான் வந்து அனு அனுமதி தந்திருக்காங்க இந்த ஒப்பந்தத்துக்கு. என்ன காரணம் தெரியல. ஏற்கனவே வந்து தடை செஞ்சுருந்தாங்க உள்ளே வரக்கூடாதுன்னு. இப்போ வந்து அந்த ஒப்பந்தத்தை ஏற்கிறதாக ஈரான் ஊடகங்கள் தெரிவிக்குது. அடுத்து உக்ரைனை பற்றி. உக்ரைன் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ரஷ்ய கட்டுப்பாட்டு பகுதிக்கு செல்லும் முக்கிய எண்ணெய் குழாய் எண்ணெய்க்கு வெடிக்க செஞ்சுருக்காங்க. இந்த குழாய் மூலியமாக எட்டு மில்லியன் டன் பெட்ரோல், டீசல் இந்த மாதிரி ஆயிலெலாம் போகக்கூடிய ஒரு முக்கியமான குழாய். இதை இன்றைக்கி வெடி வச்சு தகர்த்துருக்காங்க. அது உன்னிப்பாக கவனிச்சுட்டு வராங்க ரஷ்யா அந்த பகுதியில் எப்படி நடந்தது அப்படின்னு.